Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பட்டாணி புலாவ் ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக நான் இங்கே ஒரு கப் போல் பட்டாணி எடுத்திருக்கேங்க. பச்சை பட்டாணி, இது ட்ரையாக கிடைக்கிறது தான். அதை வந்து ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து இதை வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து கிடச்சிருச்சு. நீங்கள் ஃப்ரெஷ் பீன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சமைக்கிறப்பவே ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நல்லா சூப்பராக வெந்து கிடச்சிரும். இது வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய பட்டாணிங்கிறதுனால நான் ஊற வச்சுட்டு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 4-5 பல் போல் பூண்டு, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி அண்ட் புதினா இலையில எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க, மைய அரைக்க தேவையில்லை. பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பான் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே தான் சேர்த்துருக்கேங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதையும் அதில் ஒரு 2 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அனாசி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்தரலாம். ஏன்னா அடுத்தது இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா நீள நீளமாக கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிற்பாடு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்தின பிற்பாடு இது கூட நம்ம கொஞ்சமாக ஸ்பைசஸ் மட்டும் ஆட் பண்ணலாம். நம்ம பூண்டு இஞ்சி எல்லாமே போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்குங்க. அதனால மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேமில் பொறுமையாக வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதோட வாசனை எல்லாம் போகணும், அது வரைக்கும் வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. பொறுமையாக வதக்குங்க, அதோட ராஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். இப்போது இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியை சேர்த்துடலாங்க. அதில் இருக்கிற தண்ணியை நான் வடிச்சிட்டு சேர்த்துறேன். நீங்கள் வேணும்னா பட்டாணி வேக வச்ச தண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி சேர்க்கும்போது நம்ம நார்மலாக சேர்க்கக்கூடிய தண்ணியோட அளவை நீங்கள் குறைச்சிக்கணும். மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. பட்டாணி சேர்த்த பிற்பாடு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா பட்டாணியில் சேரட்டும். அதுக்கப்புறமா இது கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் அளவுக்கு அரிசி எடுக்க போகிறேங்க. அதனால் நான் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். உங்களோட அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சில அரிசிக்கு வந்து 1க்கு 2 டம்ளர் தண்ணியே கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்போட டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோடது எல்லாமே நல்லா கலந்து வந்திருக்கு. இது நல்லா கொதிக்கிற டைமில் க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டுடுங்க. சூப்பராக நம்மளோட பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வருது இல்லையா? இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு 3 விசில் விட்டு விசில் அடங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
நம்மளோட பட்டாணி புலாவ் சூப்பராக ரெடியாகி வந்திருக்குங்க. மசாலாலாம் நல்லா இறங்கி அருமையாக நம்மளோட சாதம் ரெடியாகிருக்கு. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம் ஒரு வாட்டி. இது கூட நம்ம கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி திரும்பவும் ஒரு வாட்டி கலந்து விட்டோம்னா அருமையான பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடுங்க. சூப்பரான காம்பினேஷன். இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லி வச்சு சாப்பிடுங்களேன், அவ்வளோ அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for watching.